வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நாம சாப்பிடக்கூடிய உணவு வந்து சுவை மிகுந்ததாக இருந்தால் மட்டும் நமக்கு போதாது, அது நம்மளுடைய உடலுக்கு சக்தியையும் ஆரோக்கியத்தையும் அளிப்பதாக இருக்கணும். அப்படி நம்ம உணவு சமைக்கும் போது அந்த சுவையை அதிகரிக்கிறதுக்கும் மருத்துவ நன்மைகளை பெறுவது பெறுவதற்கும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவாக தான் பூண்டு இருக்குது. ஸோ இப்போ பூண்டு நீங்கள் வந்து காலையில் வெறும் வயிற்றில் பச்சையாக இரண்டு பல் பூண்டு அப்படியேவும் சாப்பிடலாம், இல்லை சமைத்தும் சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டாலுமே அதில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள்களோட பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு அடிப்படையாக கிடைக்கப்பெற்று மருத்துவ நன்மைகளை பூண்டு உங்களுக்கு கொடுக்கும். ஸோ பூண்டு தரக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன, அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நன்கு ஆரோக்கியமாக இருப்பவர்கள் கூட நாற்பது வயது தொடக்கூடிய காலங்களில் அவங்களுக்கு பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரத்த அழுத்த பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது அவங்களுடைய நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் தென்படுவதால் நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு போதுமான அளவுக்கு கிடைக்காது. அதுதான் நம்ம பிபி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ரத்த அழுத்தத்திற்கு ஆண் பெண் அப்படின்ற அந்த பேதங்கள் வந்து கிடையாது, எல்லாருக்குமே வரும். பூண்டுல வந்து பார்த்தீங்கன்னா அல்லிசின் அப்படின்ற அந்த வேதிப்பொருள் இருக்கிறதால இது நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய அழுத்தங்கள், அந்த இறுக்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் சமச்சீராக நமக்கு வந்து கொண்டு போகும். எனவே தினமும் சிறிதளவு பூண்டு சேர்த்து சமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஹை பிபி, லோ பிபி எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு விடலாம். நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் நரம்புகள் வழியாக சீரான அளவில் பாயும், நம்ம உடல் வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலினுடைய முக்கிய உறுப்பான இதயம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த நபர் மீண்டும் இயல்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு அதிக சிரமப்பட வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் ஆகாமல் முன்னாடி இதயத்தை ஆரோக்கியமாக பராமரித்துக்கொள்ளணும் அப்படின்னா பூண்டு எடுத்துக்கொள்ளுங்க. பூண்டு எப்படிப்பட்ட இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளையுமே உங்களுக்கு தீர்த்திடும், மீண்டும் வராமலும் உங்களுக்கு பாதுகாக்கும். அதாவது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் முன்னாடியே உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சாலுமே பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். வழக்கமாக நீங்கள் பூண்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுடைய இதய தசைகள் வந்து வலுவாகும். இதயத்திற்கு ரத்தம் போகுதுங்க இல்லையா, அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு எதுவும் இருக்காது. ஒருவேளை கொழுப்பு படிவு இருந்தாலும் அதை வந்து வெளியேற்றுக் கொள்ளக்கூடியதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் அந்த ரத்த நாளங்களில் இல்லாதால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து செல்ல ஆரம்பிக்கும். இதனால இதய துடிப்பு சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ அப்போ கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இதயத்தை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கு பூண்டு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது.
எலும்புகள் வலுப்பெறுவதற்கு பூண்டுகள் நம்ம எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மனிதருக்குமே அவனுடைய உடலினுடைய அந்த எலும்புகள் வலுவாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கு. ஒரு சிலருக்கு உடலில் வந்து சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலுமே எலும்புகள் வந்து வலுவிழந்து போகிறது, தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகளாக ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் அவங்க குழந்தைகளாகவோ இளைஞர்களாகவோ முதியவர்களாகவோ இருக்கலாம். ஸோ யாராக இருந்தாலுமே கொஞ்சம் காலத்திற்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் உண்பது சிறந்தது. அப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அல்சர் அப்படின்ற வேதிப்பொருள்களோட இன்னமும் சேர்ந்து பல்வேறு விதமான எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கு அந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, எலும்பு புரை சார்ந்த நோய், இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமான எலும்பு அமைப்பை அவங்க வந்து மேம்படுத்திக் கொள்ளலாம். உடலை வந்து வலுவாகவும் வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு தான் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயிறு தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பூண்டு வந்து கிருமி நாசினி வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டிருக்கு. இது பூண்டு வந்து ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு ஆன்டிபயோட்டிக். வயிற்றில் குடல்களில் பூச்சி தொந்தரவுகளால் அவதிப்படுபவர்கள்லாம் பூண்டு அதிகம் சாப்பிட்டு வரும்போது அந்த பூச்சி தொந்தரவுகளிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். உடலில் வாதத்தன்மை அதிகரிக்கிறதால வயிற்றில் உண்டாகக்கூடிய வாயு கோளாறுகளையுமே பூண்டு வந்து நமக்கு நீக்கிடும். உணவை வந்து செரிமானம் செய்ய வைக்கிறதுக்கு உதவக்கூடிய அந்த அமிலங்கள் அதெல்லாமே கரெக்டான லெவலில் வந்து சுரக்கிறதுக்கு, அந்த அமிலங்களினுடைய சமச்சீர் தன்மையை பாதுகாக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சில பூண்டு பற்களை வந்து நன்றாக இடித்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம வாயில போட்டு சிறிது வெந்நீர் அருந்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா வாயு கோளாறுகள், அஜீரண பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது நீங்கிடும். அதாவது அந்த அஜீரணம் தொடர்பான கோளாறுகளும் செரிமானம் தொடர்பான கோளாறுகளும் எதுவுமே இல்லாமல், இந்த குறிப்பாக சொல்லணும்னா சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், அஜீரணம், நெஞ்செரிச்சல், இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு, வயிறு குடல்களினுடைய நலத்தை மேம்படுத்துறதுக்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு அப்படின்ற அந்த சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் பூண்டு சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு கண்ட்ரோலில் வந்து நீரிழிவு நோய் தீவிரமாகாமல் அது பாதுகாக்கும் அவங்கள. ஸோ வாழ்நாள் முழுவதுமாகவே நீரிழிவு நோயாளிகள் வந்து பூண்டு சாப்பிட்டு வரும்போது அவங்களுடைய உடல்நலத்தை மேலும் சீர்கேடாமல் பூண்டு பாதுகாக்கும் அப்படின்றது தான் மருத்துவ நிபுணர்கள் வந்து குறிப்பிட்றாங்க. ஸோ அப்போ பிளட்ல வந்து சுகருடைய அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கும் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒருவேளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா தொடர்ந்து இப்போ இருந்தே பூண்டு வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த சுகர் ப்ராப்ளம் அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். டயாசல்ஃபைடு, செலினியம் போன்ற வேதிப்பொருட்கள் பூண்டுல அதிகம் இருக்கு. இந்த இரண்டு வேதிப்பொருட்களுமே புற்றுநோய் செல்களை மீண்டும் வளராமல் தடுக்க செய்யக்கூடிய ஆற்றலை அதிகம் கொண்டிருக்கு. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டக்கூடிய நபர்கள் பூண்டு தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலமாக அவர்களினுடைய புற்றுநோயினுடைய தீவிரத்தன்மையை பூண்டு குறைச்சி அவங்கள சிறிது சிறிதாக குணமடைய வச்சிரும். அப்போ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சு கிருமிகள், புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள்லாம் பூண்டு எடுத்துக்கொள்ளும்போது வில அந்த ப்ராப்ளத்திலிருந்து விடுதலை பெறலாம். அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்குமே உடல்களில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி திறனை மேம்படுத்திக் கொள்வதற்கும் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து பூண்டு எடுத்துக்கொள்ளுங்க, நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவை மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.